Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான குழம்பு, வத்த குழம்பு. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டேன்னா, யூஸ்வலி வத்த குழம்புல வந்து கொத்தமல்லி வேற இருக்கு இல்லையா, தனியா சீட் போட்டு பண்ண மாட்டா. பட் இன்னைக்கு எங்க அம்மா வந்திருக்கா, அவ வந்து தனியா சீடு போட்டு ஒரு வத்த குழம்பு பண்ணி காமிச்சா. சூப்பராக இருந்தது, ஆசமா இருந்தது டேஸ்ட்டு. அதை தான் இப்போ எப்படி பண்ணலாங்கிறத எங்க அம்மா சொல்லி கொடுக்க போறா. இன்னைக்கு என்னம்மா பண்ண போற நீ?
வெத்த குழம்பு.
ஆ சரி, ஓகே. முதல்ல அதுக்கு என்ன பண்ற, வறுத்துக்கணுமா ஏதாவது?
ஆமாம், எல்லாம் நல்லெண்ணெய் விட்டுக்கணும்.
ஆ ஆ 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கியா?
நல்லெண்ணெய் விட்டுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
என்னெல்லாம் வறுத்துக்கு போகிற சொல்லு. காமி பிளேட்டில் நீ முதல்ல வச்சுட்டு இருக்கிறது காமி, என்னெல்லாம் எடுத்துட்டு இருக்க?
நல்லா தனியா
தனியா 2 ஸ்பூன் இருக்குமா அது?
3 ஸ்பூன் இருக்கும்.
ஓகே, தனியா. அப்புறம் ஆ ஆ
அப்புறம் உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், அப்புறம் மிளகு 2 ஸ்பூன், மிளகா வத்தல் 2.
ஆ சரி, காரத்துக்கு மிளகு, மிளகா வத்தல், இது எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு வறுத்துக்கிறியா?
ஆமாம் ஆமாம். ஆமாம், கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கணும்.
உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும் எப்போவுமே.
கம்மியாக போட்டுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கொழு கொழுன்னு ஆகிடும் வத்த குழம்பு. போட்டுருந்து ஒரு ரெண்டாவது வெந்தயம் போட்டுக்கணும்.
வெந்தயம் 1 டீஸ்பூன், இல்லைன்னா கசப்பாயிடும்.
கசப்பாயிடும்.
ஓகே, இது எல்லாத்தையும் இப்போ நல்லா செவக்க வறுத்துக்கிற.
செவக்க வறுத்துக்கணும்.
இப்போ இது கூட என்ன போட்டுக்கிற?
கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
கருவேப்பிலை நான் எவ்வளோ போட்டுப்பேன்? ஏதாவது அளவு இருக்கா இல்லை?
அது ஒரு அளவுங்கிறது இல்லை, அது போட்டுக்கலாம், நமக்கு இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம்.
ஆ
கருவேப்பிலை போட்டால் வாசனையாக தானே இருக்கும்.
சரி, இது எல்லாத்தையும் நல்லா இப்போ செவக்க வறுத்துக்கிறியா?
நல்லா செவக்க வறுக்கணும், செவக்க வறுக்கணும்.
ஓகே, வறுத்துடு நல்லா. நல்லெண்ணெயில் விட்டு பையில வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லெண்ணெய் தான் விட்டுக்கணும்.
ரைட்டு, வறுத்துக்கோ. இப்போ இது சூடு ஆறின அப்புறமா திரிக்க போறியா?
ஆமாம், மிக்சியில் போட்டு சூடு ஆறுனதும் திரிக்கணும்.
ஓகே, அதை தள்ளி வை அப்படின்னா.
எடுத்து வச்சுட்டு ஆமாம் ரெடி பண்ணிக்கிறேன்.
இப்போ என்ன பண்ணுற வத்த குழம்புக்கு?
நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் முதல்ல
ஓகே, நல்லெண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் விட்டுக்கணும், இல்லைன்னா வத்த குழம்புக்கு வந்து ஆயில் ஜாஸ்தி ஆகும்.
விட்டுணும். ஆமாம், எண்ணெய் காய்ஞ்சதும் கடுகு போடணும்.
கடுகு நல்லா வெடிக்கணும்.
ஆமாம், நல்லா வெடிக்கணும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு கடுகு வெடிச்ச அப்புறமா
வெந்தயம் போடணும் 1 டீஸ்பூன். காஞ்சிருக்கு.
நீ வத்த குழம்புக்கு வந்து என்ன போட்டு பண்ணுற இன்னைக்கு?
மணத்தக்காளி வத்தல், மணத்தக்காளி வத்தலுக்கு
காமி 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 மணத்தக்காளி வெத்தலை காமி.
மணத்தக்காளி வத்தல் நல்லா 2-3 ஸ்பூன் எடுத்துக்கணும்.
ஓகே, போட்டு.
அதை நல்லா
ஸோ வெந்தயம் செவந்த அப்புறமா மணத்தக்காளி வெத்தல் போட்டுக்கிறேன்.
ஆமாம் வெடிச்சுக்கணும்.
இது வெடிச்சுக்கணும் இல்லையா நன்னா?
வத்தல் நல்லா வந்தது.
நெக்ஸ்ட்டு
கொஞ்சம் புளி விட்டுக்கணும். வேணுங்கிற புளி விட்டுக்கலாம்.
புளி நீ அந்த பக்கமாக விடு, அப்போ தான் தெரியும்.
ஏன் புளி விட்டுக்கணும்.
ஆ ஓகே, புளி எவ்வளோ எடுத்துட்டு இருக்க?
புளி ஒரு நல்லா ஒரு எலுமிச்சை அளவு எடுத்துக்கணும். ஒரு நாள் காணணுன்னா ஒரு எலுமிச்சை அளவு எடுத்துக்கணும்.
சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு புளி கூட மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன், டேஸ்ட்டுக்கு சால்ட்.
ஆமாம் ஆமாம், புளிஜலம் கொதிக்கட்டும். அதை எல்லாத்தையும் வறுத்து வச்சதெல்லாம் பவுடர் பண்ணி அப்படியே போடணும் அதில்.
ஓகே, இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டுறியா?
ஆமாம், பவுடர் பண்ணியிருக்கேன்.
இப்போ இதை எல்லாத்தையும் வறுத்துட்டு எல்லாத்தையும் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறியா?
ஆமாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
Okay, right.
பண்ணிட்டு மிக்சியில் இல்லை, பவுடராகவே அரைச்சிடுவேன்.
இதை வந்து தண்ணி விட்டு அரைப்பியா இல்லைன்னா பவுடராகவே அரைச்சிப்பியா? பவுடராக திரிச்சிக்கிற வத்த குழம்பு மிக்ஸ் இது.
ஆமாம், தண்ணியெல்லாம் விட வேண்டாம்.
ஓ,
நல்லா பவுடராக திரிச்சுட்டாச்சுன்னா.
இப்போ இதை நல்லா பொடி பண்ணிட்டு வரையா?
ஆமாம், பவுடராக பொடி பண்ணிட்டு நல்லா அதுக்கப்புறம் குழம்புல போடணும். ஆனால் தான் நல்லா இருக்கும். அரைச்சி விட்டால் நல்லா இருக்காது.
சரி, திரிச்சாச்சா?
திரிச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக திரிச்சுக்கணும்.
சரி, ஓகே. கரகரப்பாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா வத்த குழம்பு?
ரொம்ப நல்லா இருக்காது. கொஞ்சம் நைஸாக திரிச்சா தான் அது சேர்ந்தாப்புல இருக்கும். அதை இதை திரித்து வச்ச பவுடரை போடணும் அது குழம்புல.
புளி ஜலத்தில் மிக்ஸ் ஆமாம்.
புளி ஜலத்தில் மிக்ஸ் பண்ணணும்.
இன்றைக்கி ஏதோ வித்தியாசமான வத்த குழம்பு பண்ணுறேன்னு அடிஷ்னலாக வேறு என்ன போட்டிருக்க? எப்பவும் போடுறதை தாண்டி தனியா போட்டிருக்கியா?
மல்லி போட்டிருக்கேன், கொத்தமல்லி, தனியா போட்டிருக்கேன்.
நீ யூஸ்வலி வத்த குழம்புக்கு தனியாக போட மாட்டியா?
தனியாக போட மாட்டேன் நான், போடாமல் வச்சுருக்கேன்.
தனியாக போடாமல் தான் பண்ணுவேன்.
அதுவும் நல்லா இருக்கும்.
ஆ,
இது ஒரு இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மல்லி போட்டால் இன்னொன்று கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக பண்ணிடுவேன்.
இது வந்து கெட்டியானோம்,
ஆமாம், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். கெட்டியானால் தான் நல்லாயிருக்கும். புளி வாடை வராமல் இருக்கும், நல்லாயிருக்கும்.
பச்சை புளி வாசனை வராமல் இருக்கும்.
பச்சை புளி வாசனை வராது. 2-3 நாள் வச்சுருந்தாலும் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. கெட்டி ஆயிக்கட்டு.
ஆமாம்,
சரி, இப்போ என்ன போட போகிற அதில்?
நல்லெண்ணெய் விடணும்.
நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கிறியா?
2-3 ஸ்பூன் விட்டுக்கணும்.
வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இது நல்ல செக்கு நல்லெண்ணெயா இல்லைன்னா ஆர்டினரி நல்லெண்ணெயா? என்ன நல்லெண்ணெய்?
செக்கு நல்லெண்ணெய்.
செக்கு நல்லெண்ணெய் தான் விட்டுக்கிறியா இன்னைக்கு? கெட்டி ஆயிடுத்தா?
இந்த அளவு கெட்டி ஆகிடுத்து போரும்.
இந்த பாரு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியான போருமா?
ஆமாம் ஆமாம், போரும் போரும் போரும்.
ஓகே. அப்புறமா நெக்ஸ்ட்டு?
அப்புறம் 1 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் போட்டுக்கணும்.
ஓகே, பெருங்காயம். அப்புறமா
வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கணும்.
வெல்லம் எவ்வளோ போடுற?
ஒரு ஸ்பூன் போடலாம், அதுக்கு மேலே வேண்டாம், திரிப்பாது. எல்லா சாமானும் போட்டாச்சு, நல்லா கொதிச்சாச்சு.
ஆ, ஓகே.
வெல்லம் எல்லாம் போட்டாச்சு, நல்லெண்ணெயும் விட்டாச்சு, நல்லா கெட்டி ஆயாச்சு.
ஆ,
இன்னமே அடுப்பை அணைச்சிடலாம்.
போருமா? நல்லா இந்த அளவுக்கு கெட்டியானா போருமா?
போரும் போரும் போரும், கெட்டி ஆயாச்சு, போரும். நல்லா இதாக எண்ணெயும் நிறைய விட்டுருக்கேன், அதனால் போதும், நல்லா இருக்கும்.
எண்ணெயும் நிறையா விட்டுருக்கிற மாதிரி இருக்கே. சரி, போதும். சரி, இன்னைக்கு வத்த குழம்பு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணுற?
கத்திரிக்காய் கறி,
கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணியிருக்கியா?
எண்ணெய் கத்திரிக்காய், அது நல்லாயிருக்கும்.
ரைட், ஓகே. சரி, இன்னைக்கு சாதம், வத்த குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய்.
எண்ணெய் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் முழுசாகவும் போடலாம், பொடி கத்திரிக்காயாக இருந்தால்.
ஓகேம்மா. ம், இன்னைக்கு நீ நறுக்கி போட்டு பண்ணியிருக்கேன்.
இல்லைன்னா நறுக்கி போடலாம். நறுக்கி போட்டு பண்ணியிருக்கேன்.
கொஞ்சம் காய் இப்போ சைஸ் பெருசுனால நறுக்கி போட்டு பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆ.
Right, okay.
ஆ,
வத்த குழம்பு போட்டுருக்கேன் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்.
கத்திரிக்காய் கறி, வத்த குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காங்கண்ணா. எப்படி இருக்குது டேஸ்ட்? அம்மா பண்ணியிருக்கா.
ஃபர்ஸ்ட் கிளாஸ், அருமையாக இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கா? ஓகே. இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கா. ஏன்னா கொத்தமல்லி போட்டு பண்ணியிருக்கா, வேற போட்டு புதுசாக.
ஓ, அதான் அந்த ஸ்மெல், கொத்தமல்லி ஸ்மெல் இருக்கு. கரெக்ட்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
ஓகே. ஸோ இந்த வத்த குழம்பு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.